வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி pf கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு குட் news. வட்டி மட்டுமே ரூபாய் 40,000 கிடைக்குமாம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது EPFO pf கணக்குதாரர்களுக்கு ஒரு நல்ல செய்தியை வழங்க தயாராக உள்ளது. இது நடப்பு நிதியாண்டிற்கான வருடாந்திர வட்டி தொகையை pf கணக்குகளில் வரவு வைக்க உள்ளது. கணக்கில் உள்ள தொகையை பொறுத்து சிலருக்கு ரூபாய் 40,000 வரை கூடுதல் லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. இது முற்றிலும் வட்டி வடிவில் வரும் ஒரு தொகையாகும். EPFO இந்த நிதியாண்டிற்கு 8.25% வட்டி விகிதத்தை அமல்படுத்துகிறது. தங்கள் pf கணக்கில் அதிக சேமிப்பு வைத்திருக்கும் ஊழியர்களுக்கு அதிக வட்டி கிடைக்கும். உதாரணமாக, கணக்கில் ரூபாய் 5 லட்சம் வரை இருப்பு வைத்திருப்பவர்கள் ரூபாய் 40,000 வட்டி பெறலாம். குறைந்த பேலன்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு வட்டி தொகையும் குறைவாகவே இருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் EPFO pf கணக்குகளில் உள்ள தொகைக்கு வட்டியை கணக்கிட்டு அதை நேரடியாக கணக்கில் வரவு வைக்கிறது. ஊழியர்கள் தனியாக விண்ணப்பிக்க தேவையில்லை. வட்டி வரவு வைக்கப்பட்டவுடன் அந்த விவரங்கள் பாஸ்புக்கில் தெளிவாக தெரியும். இந்த வகையில் pf கணக்கு ஒரு நீண்ட கால சேமிப்பு கருவியாக செயல்படுகிறது. மேலும் pf இருப்பை சரிபார்ப்பது எப்படி? முதலில் பிரவுசரில் EPFO UAN உறுப்பினர் போர்ட்டலை திறக்கவும். UAN எண் மற்றும் கடவு சொல்லை உள்ளிட்டு உள்நுழையவும். பதிவு செய்யப்பட்ட மொபைலுக்கு வரும் OTPயை சரிபார்க்கவும். உள்நுழைந்த பிறகு பாஸ்புக் விருப்பத்தை கிளிக் செய்யவும். அங்கு pf இருப்பு விவரங்கள் காட்டப்படும். மேலும் யூமேங் செயலி மூலம் எப்படி பார்ப்பது? பிளே ஸ்டோரிலிருந்து யூமேங் செயலியை பதிவிறக்கவும். செயலியில் உள்நுழைந்த பிறகு தேடல் பெட்டியில் EPFO என டைப் செய்யவும். வியூ பாஸ்புக் விருப்பத்தை கிளிக் செய்யவும். UAN எண்ணை உள்ளிட வேண்டும். உங்கள் மொபைலுக்கு வரும் OTPயை உள்ளிடவும். உறுப்பினர் ஐடியை தேர்ந்தெடுத்து பாஸ்புக்கை திறக்கவும். அதில் சமீபத்திய pf இருப்பு காட்டப்படும். இந்நிலையில் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு pf கணக்குதாரர்களுக்கு ஒரு நல்ல செய்தியை வழங்க தயாராக உள்ளது. அதன்படி இது நடப்பு நிதியாண்டிற்கான வருடாந்திர வட்டி தொகையை pf கணக்குகளில் வரவு வைக்க உள்ளது. கணக்கில் உள்ள தொகையை பொறுத்து சிலருக்கு ரூபாய் 40,000 வரை கூடுதல் லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. இது முற்றிலும் வட்டி வடிவில் வரும் ஒரு தொகையாகும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.